Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Buymote, buymote online app shopping, buymote. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்கறது ஒரு புதிய வீட்டின் பிரதான நுழைவு வாயில் வாஸ்து சொல்லும் ரகசியம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வீட்டின் பிரதான கதவு குடும்பத்திற்கான நுழைவு பாதை மட்டுமல்ல, அது சக்தியின் நுழைவு பாதையும் கூட. வாஸ்துவின்படி வீட்டின் பிரதான கதவு நுழைவாயிலை வைப்பதற்கான சிறந்த திசை வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு அல்லது மேற்கு திசைகளாகும். அவை மங்களகரமானதாக கருதப்படுகின்றன மற்றும் வீட்டில் நேர்மறையான ஆற்றலின் ஓட்டத்தை அனுமதிக்கின்றன. ஒரு மாற்றத்தை விளைவிக்கும் தன்மை கொண்ட பகுதியாகும். வெளி உலகத்திலிருந்து நாம் இதன் வழியாக வீட்டிற்குள் நுழைகிறோம். மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் வீட்டிற்குள் நுழையும் இடம் இது. இதன் பிரதான நுழைவு வாயிலுக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இது ஆரோக்கியம், செல்வம் மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் ஒரு ஆற்றல் ஓட்டத்தை அனுமதிக்கிறது அல்லது வெளியேற்றுகிறது. மேலும் பிரதான கதவு ஒரு வீட்டின் முதல் தோற்றத்தை உருவாக்குகிறது. வாஸ்துப்படி வீட்டின் பிரதான கதவு பெரியதாக இருக்க வேண்டும் மற்ற கதவுகளை விட. பெரிய கதவாக இருப்பின் வீட்டிற்கு ஆரோக்கியம், குடும்பத்திற்கு அதிர்ஷ்டம், நன்மையை கொண்டு வரும். ஒரு பெரிய கதவை விட இரட்டை கதவுகளாக இருந்தால் நல்லது. வாசல் நல்ல இடவசதியுடன் மூலைகளிலிருந்து தூரமாகவும் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளும். காலை பொழுதில் போதுமான அளவு சூரிய ஒளியை அனுமதிக்கும் பிரதான வாயில் கதவு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டின் நுழைவு வாயிலுக்கு வடகிழக்கு திசை சிறந்தது. வீட்டின் பிரதான வாசலில் போதுமான சூரிய ஒளி பட வேண்டும். இது சாத்தியமில்லை என்றால் சூரிய ஒளியின் நேர்மறை ஆற்றல்கள் பிரதிபலிக்கும் மஞ்சள் விளக்குகளை அந்த பகுதியில் பயன்படுத்தலாம். ஆனால் சிவப்பு நிற விளக்குகளை தவிர்க்கப்பட வேண்டும். நவீன வீடுகளின் வாஸ்து விதிகளில் மாலை வேளையில் நுழைவாயிலில் நல்ல வெளிச்சம் இருக்க வேண்டும். பிரதான கதவு தண்ணீர் மற்றும் பூ இதழ்களை நிரப்பப்பட்ட கண்ணாடி பாத்திரத்தை பிரதான வாயில் கதவு அல்லது வீட்டின் நுழைவு வாயிலுக்கு அருகில் வைக்கலாம். நீர் எதிர்மறை ஆற்றலை கடத்தாது தடுக்கும். அது உங்கள் வீடு மற்றும் குடும்ப உறுப்பினர்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். உங்கள் வீட்டு வாசலில் லட்சுமி பாத ஸ்டிக்கரை ஒட்டலாம்.
இந்த பொருட்கள் வீட்டு நுழைவு வாசலில் அலங்கார பொருளாகவும் இருக்கும், அதிர்ஷ்ட பொருளாகவும் இருக்கும். பெயர் பலகை வடக்கு அல்லது மேற்கு திசையில் கதவு இருந்தால் பெயர் பலகை உலோகத்தில் இருப்பது சிறந்தது. தெற்கு அல்லது கிழக்கு திசையில் இருந்தால் மரத்தாலான பெயர் பலகை பயன்படுத்தலாம்.